வாராகி பக்த கோடிகளுக்கு அன்பான வேண்டுகோள். எதிர்வரும் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணியிலிருந்து 9:30 மணிக்குள்ளாக வாராகி அன்னைக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு யாகசால பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் பக்தர்களாகிய உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். அந்த யாகத்திலே நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 101 ரூபாய் செலுத்தி சங்கல்பம் செய்து கொள்ளலாம். கலசம் வேண்டுமென்றால் 500 ரூபாய் செலுத்தி கலசம் பெற்றுக்கொள்ளலாம். முன்பதிவு செய்பவர்கள் செய்யலாம். அதே போல் அன்னைக்கு புடவை கொண்டு வந்து கொடுப்பவர்கள், தட்டு வரிசை கொண்டு வந்து கொடுப்பவர்கள் கொடுக்கலாம். அதே போல் 19ஆம் தேதியிலிருந்து மண்டல பூஜை ஆரம்பிக்கிறது. காலை மாலை என்று இரு வேளையிலும் மண்டல பூஜை நடைபெறுகிறது. காலையிலே தினந்தோறும் ஸ்தாபகரும் பீடாதிபதியுமான நான் அபிஷேக ஆதாரணை செய்வேன். மாலையிலே மற்ற பிள்ளைகள் வரிசை கிரகமாக அவர்கள் அந்த பூஜையை செய்வார்கள். காலையிலே உபயம் செய்ய விருப்பமுள்ள பக்தர்கள் இந்த எண்ணுக்கு என்னை தொடர்பு கொண்டு என்னோடு பேசி காலை பூஜைக்கான முன்பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். யாகசால பூஜைக்கு தேவையான எந்த ஒரு பொருளும் அல்லது பணமோ நேரடியாக என்னிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். பக்த கோடிகளே, என்னிடத்தில் ஒப்படைக்கின்ற பணம் கோயிலுக்கு செலவிடப்படுகிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே பக்தர்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடத்திலே நேராக செலுத்தி அன்னையின் அருள் பெற வேண்டும். கும்பாபிஷேகத்திற்கு வாங்க, அன்னை வாராகியினுடைய அருள் பெறுங்கள் என்று உங்களை அன்புடன் வாழ்த்தி விடைபெறுகிறேன். ஸ்தாபகரும் பீடாதிபதியுமான சிவஸ்ரீ Narayan jeevandha swamygal அன்புடன் நன்றி.